நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உன்னத பாட்டு 1ஆம் அதிகாரம் 4வது வசனமும் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்தையும் வாசிக்க கேட்போம். என்னை இழுத்து கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவோம். ராஜா என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார். நாங்கள் உமக்குள் களி கூர்ந்து மகிழுவோம். திராட்சரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம். உத்தமர்கள் உம்மை நேசிக்கிறார்கள். 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே வாசிக்கின்றோம். என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 2025ஆம் ஆண்டின் இனியும் 2 நாட்கள் தான் மிஞ்சியுள்ளது. சற்று திரும்பி பார்ப்போமானால் இந்த ஆண்டில் பல சம்பவங்களையும் அவற்றில் நாம் எப்படி கடந்து வந்தோம் என்று பார்க்கிறதான பொழுது, அது மாத்திரமல்ல, நம்மோடு கூட பேசினவர்கள், நம்மோடு கூட இருந்தவர்கள், நம்முடைய குடும்பத்தில் பட்டவர்கள் அநேகர் இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட போதிலும் இன்றும் நாம் ஜீவனோடு கூட காணப்படுகிறோமே. இது எப்படி என்பதை சற்று ஒரு விசை நினைத்து பார்ப்போம். இன்று நம்முடைய இருதயத்தின் நினைவை நிறைந்திருக்கிறதான காரியங்கள் என்ன? உலகம் பல பிரச்சனைகளை அன்றாடம் நம்முடைய மனதிற்குள்ளும் நம்முடைய புத்திக்குள்ளும் புகுத்து அதை குறித்த கவலையினால் நம்மை முற்றிலுமாக வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. இதனால் எதை சிந்திக்க வேண்டுமோ, எதற்கு அதிக நேரத்தை ஒதுக்க வேண்டுமோ, எல்லாமே நாட்களை குறைந்து போய்விட்டது. நம்முடைய இருதயம் எதனால் நிறைந்திருக்கிறதோ நம் அதுவாய் நாட்களை மாறிக்கொண்டிருக்கிறார்கள் ஜனங்கள். இதனுடைய ஆபத்தை கூட சிந்திக்க முடியாதபடி நாட்களை உலகத்தில் காணப்படுகிற ஜனங்கள் நாட்களே அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்துக்குள்ளாக காணப்படுகிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்த பொழுது அவர் அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தார். தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்தார். அவருடைய வாழ்க்கை யாவையும் குறித்து நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். இவற்றிற்கும் மேலாக கல்வாரியில் அவர் செய்து முடித்த கிரியைகள், உயிர்த்தெழுதலின் அந்த மகிமை எல்லாமே நம்முடைய அறிவுக்கு நன்றாக தெரிந்த காரியம். அது மாத்திரமா, அவர் அளித்த அந்த ரட்சிப்பின் சந்தோஷம், நித்தியத்தின் நிச்சயத்தை கூட நாம் நன்றாக நம்முடைய வாழ்க்கையில பெற்றிருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டினுடைய நிறைவுக்கு வந்திருக்கிறதான நாம் நம்மிடத்தில் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி ஒன்றே ஒன்றுதான்.
ஆண்டவருடைய கிரியைகளில் மகிழ்ந்திருக்கிற, அவருடைய கிரியைகளை பெற்று அனுபவித்து மகிழ்ச்சியாய் காணப்படுகிற என்னுடைய இருதயமும் அவரது கிரியைகளை நோக்கிய என்னுடைய கண்களும் அவரை நாட்களை நோக்கி கொண்டிருக்கிறதா? இன்னும் சொல்ல போனால் என்னுடைய இருதயம் என்னை கண்ட என் ஆத்தும நேசருடைய அந்த அழகான கண்களை உடையவருடைய அந்த அழகினால் என் இருதயம் நிறைந்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வி நம்முடைய உள்ளத்தில் எழும்ப வேண்டும். திடீரென ஒரு நறுமணத்தை நல்ல மனம் அடிக்கிறது என்று சொன்னால் நாம் நுகர நேரிட்டால் அதை மனத்தால் அந்த நறுமணம் அதற்குரியதை நோக்கி நம்முடைய பார்வையானது நம்முடைய சிந்தனையானது கடந்து செல்கிறது. இதே போலத்தான் ஆண்டவர் நமக்கருளினதான் அந்த மேலான மன்னிப்பு, நமக்கருளின அந்த ரட்சிப்பு, அவர் நமக்கு தந்த நன்மைகள் யாவையும் நினைத்து மகிழ்கின்ற அதே சமயம் இவற்றை எல்லாம் நமக்கு நிறைவாய் தந்தருளின அவருடைய அன்பால் நாம் ஈர்க்கப்பட்டிருக்கிறோமா? அவருடைய நன்மைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாம் அவரால் நிறைந்திருக்கிறோமா? இதுதான் பவுல் சொல்லுகிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கின்றார் என்று சொல்லுகிறார். நாம் எந்த அளவுக்கு அவரை குறித்து நாம் சிந்திக்கிறோமோ அந்த அளவுக்கு அவருடைய அன்பால் நாம் ஈர்க்கப்படுகிறோம். இங்கே சூலமித்தியாலை போல என்னை இழுத்துக்கொள்ளும், என்னை இன்னும் இன்னும் உம்மண்டை இழுத்துக்கொள்ளும் என்று நம்முடைய இருதயம் ஒவ்வொரு நாளும் வாஞ்சித்து கதறட்டும். இனி 2 நாட்கள் தான் உள்ளது இந்த ஆண்டை முடிப்பதற்கு. இந்த 2 நாட்களிலும் தெய்வ சமூகத்தில் அதிகமாய் காத்திருந்த ஆண்டவரே, உம்முடைய அன்பால் என்னை இழுத்துக்கொள்ளும், உம்முடைய அன்பினால் நான் கட்டப்பட, உம்முடைய அன்பினால் நிறைந்திருக்க எனக்கு கிருபை தாருங்கப்பா என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாம். இந்த உலகத்தையே நாட்களை குனிந்து பார்க்கின்ற நம்முடைய கண்கள் சற்று நிமிர்ந்து மேலே பார்த்து ஆண்டவரே சீக்கிரமாறும் என்று நம்முடைய இருதயமும் நம்முடைய நாவும் அழைக்கட்டும். நிலையற்ற காரியங்களை நம்முடைய இருதயத்தை நிறைத்திருந்தால் இன்றைய அதை முற்றிலுமாக அகற்றி போட்டுவிட்டு அவருடைய மாறாத அவருடைய பிரசன்னத்தினாலே நிறைக்கப்பட பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசைக்காக நாட்களை தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாமா? ஆண்டவரே, இந்த உலகத்தில் காணப்படுகிற காரியங்கள் என்னை ஆட்டி என்னை அலைக்கழிக்காதபடி, இந்த உலகத்தினுடைய காரியங்களில் நான் மூழ்கி போய் விடாதபடி, உம்முடைய அந்த தெய்வீக அன்பினால் நான் கட்டப்பட தகப்பனே எனக்கு கிருபை தாங்க என்று சொல்லி இந்த காலை வேளையில தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாம். இந்த 2 நாட்களிலும் அதிகமாக தேவனோடு கூட உறவாட, அவருடைய வார்த்தையோடு கூட நாம் இடப்பட, அவருடைய வார்த்தையோடு கூட பேசுவதற்கு, அந்த வார்த்தை நம்மோடு கூட இடப்படுவதற்கு நம்மை தெய்வ சமூகத்திலே அவருடைய திருப்பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை நடப்பிக்கும்படியாக அவருடைய கரத்திலே அர்ப்பணியுங்கள். அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன், இம்மட்டு வழி நடத்தினவர், இனிமேலும் வழி நடத்தவர் வல்லமுள்ள தேவன்.
அவர் நமக்குள் இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் நாமும் அவரோடு கூட பயணிக்க நாம் ஆயத்தப்படுவோம். தேவனுடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. நீர் எங்களுக்குள்ளாக இருக்கிறீர், எங்களுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். அந்த கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்குள்ளாக இருக்கிறீர் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு சாட்சியுள்ள ஜீவியம் தொடர்ந்து வாழ, அதை காத்துக்கொள்ள தாழ்மையோடு ஆண்டவரே நாங்கள் காணப்பட தகப்பன் இந்த காலை பொழுதுல நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட குணங்கள் சுபாவங்கள் யாவருடைய வாழ்க்கையிலும் உண்டாகட்டும் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறீர் என்று சொன்னால் உம்மிடத்தில் காணப்பட்டதான் அந்த தெய்வீக கர்த்தாவின் சுபாவங்கள் யாவருக்குள்ளும் உண்டாக கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. யாவரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக்கொண்டு இந்த ஆண்டை மிகவும் சந்தோஷமாய் வெற்றிகரமாய் முடித்து புதிய ஆண்டுக்குள்ளாக ஆண்டவரே யாவரும் சந்தோஷமாய் பிரவேசிக்க கர்த்தாவை கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே ஆசீர்வாதம் தந்தவரே. அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே ஆசீர்வாதம் தந்தவரே. உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.